அம்பாள் பேரு மரகதாம்பிகை அம்பாள். வந்து மூணு ஜீவசமாதி இருக்கு இந்த கோயில்ல. தமிழ்நாட்டுல வேற எங்கேயுமே ஜீவசமாதி கிடையாது. அது மூணுமே ஜீவசமாதி தான். அதுக்கப்புறம் செங்கோலாதினுடைய மடாதிபதியோட ஜீவசமாதி உள்ள இருக்கு. இது காசி விஸ்வநாதர் ஜீவசமாதிக்கு நேரா அவர் வந்து பார்த்துட்டு இருப்பாரு. இது பின் பிரகாரம் வந்து சொக்கநாத மீனாட்சி தனியா இருக்காரு. மூன்றீஸ்வரம் முடையார் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா மூணு ஜீவசமாதி மூணு சிவலிங்கத்தை குறிக்கும். ஆனா இது பேர் சுவாமி பேர் மூன்றீஸ்வரம் முடையார். இது நம்ம தட்சிணாமூர்த்தியை பார்த்தீங்கன்னா காலை வந்து மேல பக்கம் வச்சிருப்பாரு. தமிழ்நாட்டுல வேற எந்த கோயிலுமே கிடையாது. ரெண்டே ரெண்டு கோயில் தான். இங்கேயும் தென் திருப்புவனம் மட்டும்தான். தென் திருப்புவனம் வந்து காலை மாற்றி போட்டிருப்பாரு. இங்க வந்து காலை மேல பக்கம் வச்சிருப்பாரு. இது ஆகாயஸ்தலம்.
இப்படி பாக்குறது வந்து ரொம்ப விசேஷமா.
ஆமா, இது சிதம்பரத்தை குறிக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது.
கால் இப்படி இருக்குதானே இருக்கும். இப்படி பாக்குறது.
சிதம்பரத்துக்கு அடுத்தால இதுதான். சிதம்பரத்தை வந்து நடராஜர் காலை மேல பக்கம் வச்சிருப்பாங்க, தில்லை ராஜாம்பாங்க. அதே மாதிரி இவரு அதுக்கு அடுத்தால காலை மேல பக்கம் வச்சிருப்பாரு. இது ஆகாயஸ்தலம். இந்த கோயில் பாத்தியப்பட்டம் அவங்க வந்து சிவகலை முடிவேந்தான்னு சொல்லி ஒரு பதினெட்டு பட்டிக்காரங்க இருக்காங்க. இங்கேருந்து போனவங்க அங்க ஃபுல்லா பிள்ளைவாளா மாறி இருக்காங்க. இதுதான் உண்மை. அவங்க தான் அந்த கோயிலெல்லாம் கெட்டது அவங்க தான். தூத்துக்குடி மாவட்டம் சிவகங்கை முடிவேந்தான்னு சொல்லி ஒரு பதினெட்டு பட்டிக்காரங்க இருக்காங்க. இது வந்து செங்கோலாதின மடாதிபதி அவருடைய கோயில் தான் இது. இந்த கோயில் திருக்கோயில் வந்து அவங்களுக்கு பாத்தியப்பட்ட கோயில். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட முந்நூறு வருஷம் ஆகுது கும்பாபிஷேகம் பண்ணி. இப்பதான் நாலரை கோடி ரூபாய் கவர்மெண்ட்ல இருந்து ஒதுக்கியிருக்காங்க. ஜூன் ஜூலைல தான் வேலை ஆரம்பிச்சுன்னு சொல்லி கவர்மெண்ட் ஒதுக்கியிருக்காங்க. இந்த எலெக்ஷனுக்காண்டி கொஞ்சம் போட்டு எடுத்திருக்காங்க. இந்த கோயில் வரலாறு வந்து இதுதான். அகத்தியர் பெருமான் வந்து வழிபட்டு போன ஸ்தலம் தான் இது. அவருக்கு பின்னாடி இருந்த பதினெட்டு சித்தர்களும் பதினேழு சித்தர்களும் வழிபட்டு போனதுதான் இது. அதனால இதுதான் மூன்றீஸ்வரம் முடையார் சுவாமி திருக்கோயில். இதுதான் மிகப்பெரிய கோயில். இதுதான் வரலாறு எனக்கு வந்து இவ்வளவுதான் தெரியும். வேற வரலாறு இந்த கோயிலுக்கு ஹிஸ்டரிலாம் அழிஞ்சு போச்சு, இருக்கா இல்லையான்னு தெரியல.
அந்த
கிட்டத்தட்ட கும்பாபிஷேகம் பண்ணி முந்நூறு வருஷம் ஆகும்.
உள்ள நான் எடுத்துட்டேன்.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதான் இருக்கு. ரெக்கார்டு அவ்வளவுதான் இருக்கு.